வேலை முடிஞ்சிருச்சா?
வேலையெல்லாம் இன்னும் இருக்குது. நம்ம காலம் இருக்கிற வரைக்கும், மூச்சு இருக்கிற வரைக்கும் வேலை இருக்கும்.
இல்லை, இந்த வேலை முடிஞ்சிருச்சான்னு கேட்டேன்.
எங்க வேலை முடிஞ்சது.
எங்கே போகலாம்?
அது ரெண்டு பேர் போயிட்டாங்க.
ரெண்டு பேர் போயிட்டாங்களா? யா.
அப்புறம் போட்டுக்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு முன்பு இருங்க, அங்கே நின்று பேசிக்கலாம். நான் இப்போ இல்லை, அந்த வாசகத்தை நமக்கு. வணக்கம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் சந்திரசேகரபுர கிராமம். சந்திரசேகரபுரத்தில் கிராமத்தில் ஓனாகரத்தில் ஸ்ரீ தேவி ஸ்ரீ பூமாதேவி ஸ்ரீ மாயம்பெருமாள் கோயில் அமைந்திருக்கிறது. இதில் முந்நூறு வருடத்துக்கு முன்பு முன்னோர்கள், அதாவது எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா, அவங்க அப்பா அவர்கள் வந்து வழிபாடு பட்டு வந்து கொண்டு இருந்தாங்க. அப்போது பக்கத்தில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல கடலக்காய் போட்டால் வெள்ளாமை, மற்ற வெள்ளாமை வச்சாலும் மழை இல்லாமல் வெள்ளாமை காயும். அதனால் ஆடு மாடு மேய்க்கும் சிறு பிள்ளைகள் முந்நூறு வருடத்துக்கு முன்பு இங்கே வந்து ஆடு மாடு மேய்த்து கொண்டு இருக்கும்போது நாம் இந்த சாமிக்கு பொங்கல் வைக்கலாம் அன்று அந்த பசங்கள் சிறு பிள்ளைகள் பேசினாங்களாம். இது வந்து பெரியவங்க ஒரு தரம் சொல்லிருக்கிறாங்க நமக்கு தெரிந்த வரைக்கும். அப்போ அந்த சிறு பிள்ளையில் ஒரு பையன் இங்கிருந்து நானும் உங்கள் கூட விளையாட வர்றேன், என்னையும் சேர்த்திக்கிங்க அப்படின்னு சொன்னதாக முந்நூறு வருடத்துக்கு முன்பு இது நடந்தது உண்மைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது நூற்றுக்கு நூறு உண்மையாக இருக்கலாம். அப்போது இதில் வந்து என்ன பண்ணலாங்கும்போது சாமியாக யாரை நினைக்கிறது, யார் சாமியாக இருக்கிறது அப்படின்னு அந்த சிறு பிள்ளைகள் கேட்டதுக்கு அந்த பையன் என்னையே சாமியாக நினைத்துக்கல அப்படின்னு சொன்னதாகவும், எப்படி அப்படின்னு கேட்டதுக்கு கரட்டு பெருமாளுன்னு என்னை நினச்சிக்கிங்க அப்படின்னு அந்த த பையன் சொன்னா பழையலாம். அப்போது அதில் ஒரு பொண்ணு, சரி அப்படியே உன்னை நான் கரட்டு பெருமாளுன்னே நினச்சிக்கிறோம் அப்படிங்கும்போது எப்படி இது பொங்கல் இட்டு எப்படி பிரசாதம் உனக்கு வச்சு படைக்கிறது என்று அந்த பெண் வந்து கேட்டதாகவும், அதுக்கு அந்த பையன் காரக்காய் பிச்சுக்கிட்டு வந்து காரமுள்ளில் இருக்கும் காரக்காய், காரக்காயை பிச்சுக்கிட்டு வந்து சுண்டலாகவும் பச்சரிசியாக மணலையும் கல் கூட்டி கல்லடுப்பு கூட்டி சில்லி முள் ஒடிச்சுக்கிட்டு வந்து அந்த அடுப்பை கூட்டி சில்லி முள்ளை எரிவிட்டு அந்த மலனையும் அந்த காரக்காயும் ரெண்டு பொங்கலாக சக்கரை பொங்கலாகவும் சுண்டலாகவும் சமைத்து அப்பொழுது அந்த கா அந்த சாமியாக சொன்ன பையன் அமர சொல்லி அதை வந்து இவங்க அந்த தொட்டி தேங்காய் தொட்டியில் அந்த சக்கரை பொங்கலையும் அந்த சுண்டலாக காரக்காயை அமைச்சு சமைச்சு வச்சதையும் ப இதை தழுவிட்டு அன்னதானமாக இந்தா நீ கொஞ்சம் சாப்பிடு, நீ கொஞ்சம் சாப்பிடு என்று அவங்களுக்கு அன்னதானம் வழங்கும்போது எங்களுடைய கஷ்டம் நஷ்டமெல்லாம் நீங்கணும், எங்களுடைய விவசாயம் செழிக்கணும், மழை வரணும்னு அன்னைக்கு ஐதீகமாக அவங்க அந்த குழந்தைங்க சொன்னது. அப்பொழுது அந்த மழை ஆகப்பட்டது இந்த கரட்டு பெருமாளின் வாயிலாக அப்பொழுதே மழை பெய்ந்ததாக சொன்னார்கள். அதுக்கு அப்புறம் வாடி மாதம் ஆடி மாதம் முதல் சனிக்கிழமை அவங்க பெரியவர்கள், முன்னோர்கள், ஊர் மக்கள், அக்கம் பக்கம் விவசாயிகள் எல்லாம் சேர்ந்து ஆளுக்கு ஏதோ அவங்களால முடிஞ்சது ஒரு படி ரெண்டு படி பச்சரிசி போட்டு, ஆனால் சக்கரை பொங்கலிட்டு சுண்டல் வைத்து தேங்காய் பழம் உடைத்து சனிக்கிழமை, அதாவது ஆடி மாதம் முதல் சனிக்கிழமை முதல் திருவிழா, ரெண்டாவது சனிக்கிழமை மறுபூஜை. இந்த மறுபூஜையும் மொத பூஜையும் நடக்கும்போது மழைக்காக தான் அவங்க கும்பிட்டுருக்கிறாங்க. ஆடியில் சரியான காய்ச்சல் வருமா, கள்ளக்காடெல்லாம் காஞ்சி இருக்குமா. அதுக்கு சமயம் ஆளுக்கு பத்து அஞ்சை போட்டு அந்த மொதல் சனிக்கிழமை அவங்க வந்து திருவிழா போட்டு சக்கரை பொங்கலிட்டு ம மதியம் பன்னெண்டு ஒரு மணிக்கு பூஜை. அந்த பூஜையில் வந்து தழுவு கட்டும்போது வருண பகவான் மழையை அனுப்பிடுவாராம். அப்பொழுது அந்த விவசாயமெல்லாம் செழித்து கொண்டு வரும்போது வருட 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 வருடத்துக்கு ஒருகா மேலும் மேலும் கொண்டு வந்து அந்த பூஜையை நடத்தி கொண்டு இருந்தார்கள். அப்பொழுது இந்த கரட்டு பெருமாளுங்கிறது மழைக்கால ஐயன்னு கூப்பிடப்பட்டதாம். மழைக்கால ஐயன்னு கூப்பிடப்பட்ட பிற்பாடு இப்போ எங்களுக்கெல்லாம் விவரம் தெரியும் போது மாயம் பெருமாள் என்று சொன்னார்கள். மாயம் பெருமாளாக தான் நாங்கள் இப்போ வந்து வழிபாடு பட்டுக்கிட்டு வருகிறோம். இந்த முந்நூறு வருடத்துக்கு முன்பு யார் எப்படி வழிபாடு பட்டாங்கங்கிறது எங்களுக்கு தெரியாது.